கன்னி ராசியில பிறந்தவங்க எப்பயுமே ஒரு தூய்மை உணர்வோடு தான் இருப்பாங்க. சுத்தி இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், சுற்றுப்புறமா இருக்கட்டும், மனசா இருக்கட்டும்ங்க, தூய்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லதை மட்டுமே பார்க்க தெரிஞ்ச இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் எல்லாத்துலயும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் ராசி சக்கரத்துல ஆறாவது ராசி வரக்கூடிய இந்த கன்னி ராசிக்கு இந்த காலகட்டங்கள்ல நீங்க நல்லதா பேசினா கூட, நல்லதா நினைச்சா கூட உங்களை சுத்தி நடக்கக்கூடியது எல்லாமே தப்பா தான் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. சில நேரம் தட்டி கேட்க தயங்காதவங்களா இருந்தாலுமே ஒரு சில விஷயங்களை நீங்க இந்த நேரம் அமைதியா தான் போயிடுறீங்க. எதையுமே கூர்ந்து கவனிச்சு மனசுல பதிய வச்ச பின்னாடி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் ஞாபக சக்திங்கிறது இல்லைதான். ஏன்னா கொஞ்சம் இந்த நேரத்துல எதுவா இருந்தாலும் பாதிப்பு அதிகமா இருக்குது. முன்னாடி மாதிரிலாம் இந்த நேரம் உங்களால இருக்க முடியறதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா மனசுல ஆயிரத்தெட்டு குழப்பத்தோட இந்த நேரம் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. என்னதான் பொறுமையா போனாலும் கொஞ்சம் நேரம் பாதிப்பு உங்களுக்கு அதிகம் தான். நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குது. சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். நம்பிக்கை ஒண்ணு அடிப்படையை வச்சுதான் அந்த நேரம் நீங்க வாழ்க்கையை கடந்துட்டு வரீங்க. அந்த வகையில கன்னிராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான வழிபாட்டை செஞ்சா உங்களுக்கு நல்ல பலனை தரும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வாழ்க்கையை அழகா பார்க்க தெரிஞ்ச உங்களுக்கு காலகட்டங்களுக்கு இந்த நேரம் உங்களால இயல்பா இருக்க முடியலங்கிறதா உண்மை. கடைசி வரைக்குமே ஒரு நம்பிக்கையோட அடிப்படையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சிறப்பான நேரம் தான். இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களும் ஒரு அர்ப்பணிப்புணர்வோட எல்லா வேலைகளையும் செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் சவாலா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா துணிச்சலோட நீங்க கிளம்புறீங்கன்னா நிச்சயம் இந்த காலகட்டம் நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். தொழில் அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல பலன் தரக்கூடிய நேரங்க. நிறைய பேர் இடமாற்றம் கேட்டு நிற்பீங்க. அந்த விஷயம் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஊர் மாற்றம் கேட்டு நிற்கக்கூடியவங்க, வேலையில வேற ஊருக்கு இடமாற்றம் கேட்டு நிற்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி விண்ணப்பிக்கக்கூடிய வேலை கிடைக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டுல நல்ல நிறுவனத்திலிருந்து கூட உங்களுக்கு அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாத தொடக்கத்திலேயே உங்க ராசநாதன் சூரியனை குரு பாக்குறாரு. ஜென்மத்துல கேது இருக்கிறார். அதனால இந்த நேரம் கொஞ்சம் இயல்பாவே உங்களுக்கு இனம் புரியாத மனக்கவலை, ஏதோ விதத்துல ஒரு பயத்தோட இருப்பீங்க. போதாக்குறைக்கு கண்டக சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால கொஞ்சம் உடல் நலத்துல தொல்லை கொடுக்கும். பெத்தவங்களுடைய உடல் நலத்துல தொல்லை, பிரச்சனைக்கு ஒரு ஒரு பிரச்சனை வந்துட்டா அதுல என்ன முடிவு பார்க்கலாம், என்ன தீர்வு பார்க்கலாம்னு பார்க்க முடியாத ஒரு சிக்கல் இருக்கும். வருமான பற்றாக்குறை பொறுத்த வரைக்குமே பெருசா இல்லைனாலுமே கொஞ்சம் நீங்க இந்த வரவு செலவுல கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி தடப்பட்ட வேலை எல்லாமே நீ ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய காலம்தான். அதே மாதிரி மற்றவங்களை சார்ந்து மட்டும் எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. உங்களை நம்பி செயல்பட பாருங்க, சிறப்பா இருக்குது. மாத தொடக்கத்திலே குரு பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை உச்சம் பெற்று இருக்கிறார். இந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குருவோட அமைப்பு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கன் பிறகு பெரும்பாலும் அவ்வளவோ சிறப்பான பலன் இல்லைன்னு சொல்லலாம். என்ன மாதிரியான பலன் பார்த்தீங்கன்னா, சொத்து பிரச்சனைங்கிறது மறுபடியும் தலை தூக்கும். சொந்த பந்த வகையில கொஞ்சம் எதிர்ப்பு நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஆனா வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் எடுக்கக்கூடியவங்களுக்கு அது நல்லபடியா முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு. வராதுன்னு நினைச்சு நீங்க கொடுத்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல சுப செய்தி காத்திருக்குது. இந்த கார்த்திகை பதினொன்னாம் தேதிக்கு பின்னாடி உங்க ராசிக்கு மூன்று பத்து இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வர்றது, அவர் சுகஸ்தானத்துக்கு வர இந்த நேரம் ஒரு நல்ல நேரமா அமைஞ்சிரும். அதாவது இந்த வாரத்தை கடந்து வரக்கூடிய வாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கு. வளர்ச்சி பாதங்கிறது சிறப்பா இருக்கும். எதிர்காலத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு நல்ல பலனை தரக்கூடிய நேரம் தான். தொழில் எடுத்துக்கிட்டாலும் சரி, வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பண தேவைக்காக நிறைய விஷயங்களை நீங்க அடமானம் வச்சிருப்பீங்க. நகையோ உங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமோ இது எல்லாமே மீட்டு வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது அந்த நேரத்துல உண்டாகும். வேலையிலுமே நீங்க இந்த நேரத்துல கொடுக்கக்கூடிய மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம், பதவி மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்க கொடுக்கக்கூடிய இந்த அழுத்தங்கிறது அந்த வாரத்துல உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கார்த்திகை இருபதாம் தேதிக்கு பின்னாடி உங்க ராசிக்கு நான்கு ஒன்பது இடத்துக்கு அதிபதியா வரக்கூடிய செவ்வாய் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றப்ப இந்த நேரம் நிறைய திருப்பம் ஏற்படும். குழந்தைகள் வழியிலுமே சிறப்பா இருக்குது. திருமணம் மாதிரி சுபகாரியம் நடக்கக்கூடிய நேரம் உங்க மகனுக்கோ மகளுக்கோ இந்த திருமண வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பா அமையும். அதே மாதிரி இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த மண் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீங்களாவே முயற்சி செய்வீங்க. வாங்கின இடத்த விற்கிறது, அதே மாதிரி இடத்த வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான அமைப்பு எல்லாமே அந்த நேரத்துல உண்டாகும். கூட பிறந்த வழியில இதுக்கு முன்னாடி நல்ல பலன் இல்லைனாலுமே இந்த நேரம் உங்களுக்கு ஆறுதலான ஒரு பலனை தருவாங்க. அதாவது உங்க மனசறிஞ்சு நடந்துக்குவாங்க. நிறைய பேருக்கு தொழிலை சொந்த கட்டடத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுங்க. வாடகை கட்டடத்துல நடத்தக்கூடிய தொழிலா இருக்கட்டும், வாடகை இடத்துல செயல்படக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கட்டும், ஒரு வியாபார ரீதியா நடக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனமா இருக்கட்டும், அது எல்லாமே சொந்த கட்டடத்துக்கு மாற்றக்கூடிய முயற்சிங்கிறது உண்டாகும். அது பத்தின சிந்தனையும் நீங்க ஏற்படுத்துவீங்க. கார்த்திகை இருபதாம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே புதனுடைய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டு பதினோரு இடத்துக்கு அதிபதியா புதன் வராரு. அவர் சுகஸ்தானத்துக்கு வர்றப்ப பொருளாதாரத்துல பெருசா தொந்தரவு தராது. எந்த வகையில் எல்லாமே கறந்த சேமிப்பு எல்லாமே நீங்க ஈடுகட்டுவீங்க. சொந்த கட்டடத்துக்கு மாத்தக்கூடிய முயற்சி, பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை பிரச்சனைங்கிறது பெருசா தராது. பிரச்சனை இருந்தாலுமே நீங்கி ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி வேலையில உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்குது. மாணவர்களுக்கு சிறப்பா இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய நேரம் தாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சொந்த பந்த வகையில, சகோதர வகையில ஓயாத பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி ஒரு குறையாவே சொல்லிட்டு இருந்திருப்பாங்க.
அந்த நிலைமைங்கிறது மாறுது. பிள்ளைகள் வழியிலும் உங்களுக்கு சிறப்பு தான். கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலன் தாங்க. கூடவே புத சுக்கிர யோகம் ஆரம்பத்துல கொஞ்சம் தடையா இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்லதா மாறும். வீட்லயும் சரி மனசுலயும் சரி இந்த குழம்பிருந்த மனசு தெளிவடையும். இந்த வாரத்தோட இந்த மாதத்தோட பின்பகுதி வாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வீட்லயும் சரி மனசுலயும் சரி ஒரு அமைதிங்கிறது குடிக்கொள்ளுன்னே சொல்லலாம். கடன் சும குறையும். தொழில் உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்க்கிற ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். உச்சம் பெற்ற குரு சகாய சார்ந்து பார்க்கறதால எல்லா வகையிலையும் நன்மை கிடைக்கக்கூடிய நேரமும் அந்த நேரம் அமைஞ்சிடும். அதே மாதிரி குரு பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் வக்கரம் பெறக்கூடிய ஒரு வகையில யோகம்தான். நல்ல சம்பவம் நடக்கும். நீங்க நினைக்கிற காரியம் கைகூடி வரும். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. கல்யாண முயற்சி, கடமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தாயோட உடல் நலத்துல நீங்க சந்திச்ச தொந்தரவு நீங்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட முயற்சி கைகூடும். பத்திரப்பதிவுல இருந்த தடை நீங்கும். மொத்தத்துல நீங்க பாடுபட்டதுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய நேரம். இந்த கார்த்திகை மாதத்துல இந்த ரெண்டாவது வாரத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெற்றி ஸ்தானத்துக்கு வராரு. இது ஒரு நல்ல அற்புதமான நேரம் தான். குறிப்பா சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரிதான் இந்த வாரத்துல எல்லாமே அண்ணன் தம்பிக்குள்ளார ஒரு அரசல் புரசலா தான் பேசி இருந்திருப்பீங்க. ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருந்திருக்காது. பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் அதிகமா கொடுத்துருக்கோம். இந்த நேரத்துல அந்த நிலைமை மாறுங்க. சகோதர வகையில உங்களுக்கு ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குது. உங்க மனசிறந்து நடந்துக்குவாங்க. சுக்கிர மங்கள யோகம் இருக்கிறதால வீட்டுல பொறுத்த வரைக்குமே சுப நிகழ்வு நடைபெறும். இல்லைன்னா வீட்டுல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம், வீடுல ஏதாவது ஒரு புறணமைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய விஷயம் எல்லாமே உண்டாகும். கார்த்திகை மாசத்துல இந்த மூன்றாவது வாரத்துல இருந்து பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆரோக்கியத்துல தொல்லை கொடுக்குங்க. மன உறுதிங்கிறது குறையும். அந்த நேரத்துல மனசு திடமா வச்சிருக்க பாருங்க. தேவையில்லாத சிந்தனை வேண்டாம், தேவையில்லாத குழப்பம் வேண்டாம். எதிர்ப்பாளின் வகையில எச்சரிக்கையா இருந்துக்கங்க. கொஞ்சம் நீங்க மத்தவங்களை நம்பி எந்த வேலையும் இறங்கக்கூடாது. உங்களை நம்பி உங்களால முடிஞ்சா நீங்க வேலை செய்யுங்க. இல்லைன்னா நீங்க பொறுமையா இருந்துக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி உங்க ராசிக்கு அதிபதியா புதனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே அன்னி இன்னி வரக்கூடிய இந்த கடைசி வாரத்துல எல்லாமே ஒரு அற்புதமான நேரமா அமையும். தொட்டது தொடங்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. கேட்ட உதவி கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல சலுகை கிடைக்கும். பொதுவா இந்த நேரம் கொஞ்சம் பொறுப்பு அதிகம் தான். ஆனா நீங்க எதிர்பார்க்கறத நடத்திக்கலாம். சம்பள உயர்வு, வேலையில இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தைரியத்தோட நீங்க செயல்படணுங்க. ஏன்னா இந்த மாசம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். சகாயஸ்தானத்துல மாதம் முழுவதுமே சூரியன் இருக்கிறதால நெருக்கடிங்கிறது பெரும்பாலும் இந்த நேரம் இருக்காது. ஆனா இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்க சங்கடங்கிறது இருக்குங்க. காஞ்சு போன நிலத்துல மழை பெய்யுற மாதிரி தான் கொஞ்சம் ஆரம்பத்துல உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தைரியம் தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. நினைக்கிற வேலை எல்லாமே நினைச்சபடி நடத்தி முடிக்கக்கூடிய நிலைமை தான். எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. சுய தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா இந்த நேரம் அற்புதம் தாங்க. அதாவது வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை.
அரசு வழி முயற்சி செய்றீங்கனாலும் சாதகமா இருக்குது. குடும்பத்திலிருந்து நெருக்கடி விலகும். சகோதர வகையில் ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குது. மாணவர்கள், விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சிறப்பா இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் யோகம்தாங்க. அதே மாதிரி ராகுவோட அமைப்பு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய பாதை தென்படும். நெருக்கடி இல்லை, வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்குது. விலகி போனவங்க தேடி வருவாங்க. துணிச்சல் அதிகரிக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்குது. உங்க செல்வாக்கு சிறப்பா இருக்குதுங்க. குடும்பத்திலயுமே நிம்மதி தான். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. வேலையில நல்ல மாற்றம். ஆனா ஆரம்பத்துல கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கும். புத்திசாலித்தனமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்குமே சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல கடந்த கால நெருக்கடிங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மன வலிமையை எந்த சூழ்நிலையும் விட்டுறாதீங்க. புத்தி சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிச்சுக்கலாம். பல நன்மை காத்திருக்குது. எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. சொத்து மதிப்பும் இந்த நேரம் அதிகமாகும். சொத்து வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. இழுபறியா இருந்த வேலை முடியும். சுக்கிரனோட அமைப்பு இருக்கிறதால பணம் புழக்கம் சிறப்பு தான். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில நல்ல நிலைமை தான். உடல்நிலையில சங்கடம் இல்லை. வேலை சரியா செஞ்சீங்கனாலே போதும். இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கு. முக்கியமா குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. முருகப்பெருமான கூடவே நீங்க வழிபாடு செய்ய பாருங்க.